முகம் எப்பயும் பொலிவாக பளபளன்னு இருக்கணுமா? இயற்கையான முறையில் வீட்டில் இருக்க பொருள் பயன்படுத்தி ரொம்ப சுலபமாக சூப்பரான ஒரு ஐடியா தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க. வெயிலை அலையிறதுனால நம்ம முகத்தில் கருமைப்படியும், முகப்பரு வருங்க. முகப்பரு வந்த இடத்துல கரும் புள்ளிகள் வரும். ஒரு ஏஜுக்கு அப்புறம் கருந்திட்டுக்கள் முகத்தில் அங்கங்கே திட்டு திட்டா தெரியும். நிறைய பேருக்கு கண்களை சுற்றி கருவளையம் இருக்குங்க. சில பேருக்கு மூக்கு சுற்றி கூட இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற பல விதமான பிரச்சனைகளுக்கு வீட்டில் இருக்கிற இந்த பொருள் போதுங்க. நிறைய பேர் இதை சரி பண்ணுறதுக்காக பியூட்டி பார்லர் போவாங்க, நிறைய க்ரீம் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் அப்பப்போ தாங்க நமக்கு ரெமெடியாக இருக்கும். லைஃப் லாங் நமக்கு ஒரு தீர்வு சொல்லாது. ஆனால் நம்ம வீட்டில் இருக்க இந்த பொருள் பயன்படுத்தும் போது முகம் எப்பயும் பொலிவாக இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் உங்கள் முகத்தில் ஒரு பளபளப்பும் மினுமினுப்பையும் கொடுக்குங்க. ஒரு ஷேட் நீங்கள் லைட்டாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் கல்யாணம் பார்ட்டின்னா ஃபேஷியல் அது இதுன்னு நிறைய காசு செலவு பண்ணுவாங்க. அப்படிலாம் செய்ய வேணாங்க. நமக்கு பியூட்டி பார்லர் போக நேரம் இல்லைனாலும், நம்ம ஸ்கின்னை பராமரிக்க நேரம் இல்லைனாலும் இதை மட்டும் செய்யுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்கள் முகம் தனி பொலிவு பெறுங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்டெப்பு தான். கடகடன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு டிவி பார்த்துக்கிட்டே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேட்டுட்டு செஞ்சிடலாங்க. இதை செய்கிறது நான் எடுத்துருக்கிறது காய்ச்சாத பால் எடுத்திருக்கேன், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு. அதை இந்த மாதிரி ஒரு சுத்தமான பஞ்சில் நல்லா நனைச்சிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு இதை பயன்படுத்தி உங்கள் ஃபேஸை நல்லா தொடச்சிக்கோங்க. இந்த பால் நம்ம ஸ்கின்னை மாய்ஸ்சரைஸாக வச்சுருக்கோங்க, நல்லா நரிஷ் பண்ணி தரும். ஸ்கின்னை நல்லா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி சூப்பராக ஹெல்ப் பண்ணுங்க.
இது சூப்.
இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் முகத்தை நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா தொடச்சி எடுத்த பிறகு நீங்கள் வெறுமனை பச்சை தண்ணியில் முகத்தை வாஷ் பண்ணிவிடுங்க. இல்லை ஈர துணியில் தொடச்சி எடுத்தாலும் பரவாயில்லை. இப்போது நம்ம ரெண்டாவது ஸ்டெப் பண்ணலாம். இந்த ஸ்டெப்புக்கு நான் எடுத்துருக்கிறது சர்க்கரை, அதாவது ஒயிட் சுகருங்க. இந்த சர்க்கரை நம்ம ஸ்கின்னை நல்லா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி தரும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணும். ஸ்கின்ல தங்கி இருக்கிற நாட்பட்ட அழுக்கையும் க்ளீன் பண்ணி தரும். இந்த சுகரை நம்ம ஸ்க்ரப்பு போல தான் பயன்படுத்த போகிறோம். இந்த சுகர் கூட இந்த பொருள் சேரும்போது இது இன்னுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா எலுமிச்சை பழச்சாறு. இது ஒரு அஞ்சாறு சொட்டுக்கள் போல் எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சை பழச்சாறு நம்ம ஸ்கின்னை நல்லாவே ப்ளீச் பண்ணி தரும். சப்போஸ் உங்களுக்கு எலுமிச்சை பழச்சாறு ஒத்துக்கலை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் தக்காளி சாறு பயன்படுத்திக்கோங்க. எலுமிச்சை சாறு சில பேர் ஸ்கின்னுக்கு செட் ஆகாது. அப்படிப்பட்டவங்க தக்காளி பழ சாறு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற இந்த ஐடியாக்கள் எல்லாத்தையும் நீங்கள் உடனே உங்கள் ஃபேஸில் செய்யாமல் முதல்ல உங்கள் கைகளில் பேட்ச் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. இப்போ நான் இதில் மூணாவதாக சேர்க்கக்கூடிய பொருள் தேங்காய் எண்ணெய்.
இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இதனால நம்ம ஸ்கின்ல இருக்கிற நாட்பட்ட தழும்புலாம் இருந்ததுன்னா அதை மறைய செய்யுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்கின் ட்ரை ஆகாமல் எப்பயும் நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மூணு பொருளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சர்க்கரை லேசாக உங்களுக்கு நர நரன்னு இருக்கணும். இது நீங்கள் கொஞ்சமாக எடுத்துட்டு உங்களோட முகத்தில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண பிறகு நல்லா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்னு லேசாக மசாஜ் கொடுங்க. மசாஜ் எல்லாம் கொடுத்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க லெமன், எலுமிச்சை பழ சாறு, அந்த சுகர் எல்லாம் நல்லா ஸ்கின்ல அப்சார்ப் ஆகணும். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதன் பிறகு நல்லா சில் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபேஸ் மாஸ்க் தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு செய்கிறோம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது தயிர். நம்ம வீட்டில் இருக்கிற புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லதுங்க. தயிரை இந்த மெத்தடில் பயன்படுத்தும் போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற நாட்பட்ட கருமையாக இருக்கலாம், முகப்பரு வந்த தழும்பு, கரும்புள்ளிகள் எதுவாக இருந்தாலும் சூப்பராக க்ளீன் பண்ணி தரும். வெறும் தயிரை நம்ம அப்ளை பண்ணோன்னா அது அந்தளவு பெனிஃபிஷியலாக இருக்காது. தயிரை இந்த மெத்தடில் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு தெரியும். முதல் முறை செய்யும் போதே நீங்கள் அதிர்ச்சி ஆவீங்க. அந்தளவு இதோட ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு க்ரீம் போல் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் அடுத்து சேர்க்கிறது கடலை மாவு. இந்த கடலை மாவு நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின்னை இம்மீடியட்டாக க்ளோ பண்ணுறதுக்கும் ஸ்கின்னை எப்பயும் பளபளன்னு வச்சுக்கிறதுக்கும் இந்த கடலை மாவு ஹெல்ப் பண்ணுங்க. தயிர் கடலை மாவோட சேர்ந்து நல்லா ஒரு க்ரீம் போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ கடலை மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு அடுத்து இன்னும் ரெண்டு பொருள் சேர்ப்பேங்க. ஒரு ஒரு பொருளை சேர்த்த பிறகும் நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அது க்ரீம் கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ பாருங்கள், நம்ம மூணாவதாக ஒரு பொருள் சேர்க்குறோம். அது என்னென்னா முகத்துக்கு பூசுகிற பவுடருங்க. நான் பாண்ட்ஸ் பவுடர் எடுத்திருக்கேன். அதுவும் ஒயிட் கலரில் இருக்க பவுடர் எடுக்கணும். இதிலே ஃப்ளேவர் இருக்குங்க, அதை பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கிற வேறு எந்த பிராண்ட் பவுடர்னாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பவுடர் அந்த தயிர் எல்லாம் ஒன்று திரண்டு க்ரீம் போல் வரணும். அதன் பிறகு நாலாவது பொருள் சேருங்க. மறுபடியும் நான் இதில் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். இந்த தேங்காய் எண்ணெய் சேர்த்த பிறகு இதை நல்லா ஒரு க்ரீம் போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தொட்டு பார்த்தாலே தெரியும், ரொம்ப லைட்டாக இருக்குங்க. இது உங்கள் ஸ்கின்ல படும்போது அப்படி ஒரு ஃபீலிங்காக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் இதுவே பியூட்டி பார்லர்லாம் போனீங்கன்னா இதுக்குன்னு நிறையா செலவு பண்ணுவீங்க. வீட்டில் இருக்கிற ரொம்ப சாதாரணமான பொருட்கள் வச்சு இந்த ஃபேஸ் மாஸ்க்கை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ரொம்பவே சூப்பராக வேலை செய்யுங்க. நீங்கள் முதல் முறை பயன்படுத்தும் போதே உங்களுக்கு நல்ல சேஞ்ச் உங்கள் ஃபேஸில் தெரியும். நீங்கள் இதை தினமும் கூட பயன்படுத்தினா, நான் சொல்கிறேன் இந்த மூணாவது மெத்தடை நீங்கள் தினமும் பயன்படுத்தலாம். இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த பால் மெத்தடாக இருக்கலாம், சுகர் மெத்தடாக இருக்கலாம், அதை நீங்கள் வாரம் ஒரு முறை செய்யுங்க. இந்த மூணாவது மெத்தடை மட்டும் நீங்கள் டைம் இருக்கும் போதெல்லாம் செய்யலாம். இதை இந்த மாதிரி உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
நல்லா நிறையா இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ண பிறகு நல்ல ஒரு மசாஜ் கொடுங்கங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மசாஜ் கொடுங்க. அதன் பிறகு நீங்கள் ஈர துணியில் தொடச்சி எடுக்கலாம், இல்லைன்னா சில் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் முகம், கை, கால், கழுத்துன்னு எங்கெல்லாம் கருமை இருக்குதோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். உடம்பு ஃபுல்லாக கூட நீங்கள் அப்ளை பண்ணி உங்களோட கலரை ஒரு ஷேட் லைட்டன் பண்ண முடியுங்க. தொடர்ந்து பயன்படுத்தும் போது நல்ல சூப்பரான ரிசல்ட் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ஐடியா உங்களுக்கு ஒர்க் ஆகுதுன்னா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.